வணக்கம். இன்றைய செய்திகள். பண்ருட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சத்யாவின் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் திடீர் சோதனை நடத்தினர். சத்யா அதிமுக மகளிர் அணி மாநில துணை செயலராக உள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை எம்எல்ஏவாக இருந்தார். இவரது கணவர் பன்னீர்செல்வம் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரை பண்ருட்டி நகராட்சி தலைவராகவும் இருந்தார். இவர்கள் இருவரும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் கடலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சத்யராஜ் தலைமையில் மூன்று கார்களில் வந்த பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பண்ருட்டி காமராஜ் நகரில் உள்ள சத்யா பன்னீர்செல்வம் வீட்டில் அதிரடி சோதனை நடத்தினர். சோதனையின் போது முன்னாள் எம்எல்ஏ சத்யா திடீரென மயக்கமடைந்ததால் கடலூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். விவசாயிகள் மற்றும் மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாத திமுக அரசுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஜால்ரா போடுகின்றன என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் நிலை பரிதாபமாக உள்ளது. எங்கள் கட்சியில் சேருங்கள் என ஸ்டாலினும் கட்சியினரும் கெஞ்சுகின்றனர். stalin உதயநிதி பொறுப்பேற்ற பின் திமுக நலிவடைந்து விட்டது. அதனால் தான் வீடுதோறும் கதவுகளை தட்டுகின்றனர். ஒரே திட்டத்திற்கு வேறு வேறு பெயர்களை வைத்து மக்களை குழப்பிக் கொண்டுள்ளனர். கடந்த மூன்று ஆண்டுகளாக குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு கிடைக்கவில்லை. விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போது அவர்களுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் பயிர் காப்பீடு பெற்றுத் தந்தது அதிமுக அரசு. ஆனால் திமுக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. போதைப் பொருள், கஞ்சா விற்பனை, பாலியல் கொடுமைகள் அதிகரித்து உள்ளன. குற்றம் செய்பவர்களுக்கு பயம் இல்லை. குழந்தை முதல் பாட்டி வரை பாதுகாப்பு இல்லை. அதிமுகவை பார்த்து திமுக மிரண்டு போய் உள்ளது. stalin மாடல் தோல்வி மாடல் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் குறித்து பல்வேறு விதமாக அவதூறு பேசிய திமுகவினர் தற்போதும் அவர் பற்றி அவதூறு கூறினாலும் காங்கிரஸ் கட்சியினர் எதுவும் பேசவில்லை. அந்த அளவுக்கு தமிழகத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் செயலிழந்து கூட்டணியில் நீட்டிக்கும் அவல நிலையில் ஒட்டி கொண்டுள்ளனர் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். அத்துடன் திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக ஏழு நாட்கள் கடந்தும் சரியான விசாரணை செய்யவில்லை. முதலமைச்சர் stalin வாய் திறக்கவில்லை. சாரி என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு போகிறார். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதற்கு இதுவே சாட்சி. திமுக முகாமில் இணைந்தால் மட்டுமே ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என பகிரங்கமாக தெரிவித்து வலுக்கட்டாயமாக மக்களை கட்சியில் சேர்த்து வருகின்றனர். இப்படித்தான் வரும் சட்டசபை தேர்தலுக்கு பணம் பட்டுவாடா செய்வோம் என பல்லடத்தில் திமுகவினர் தெரிவிக்கின்றனர். ஐந்து முறை ஆட்சியில் இருந்த கட்சி ஆறாவது முறையாக ஆட்சிக்கு வர மாம்பழம் விற்பது போல கூவி கூவி ஆட்களை கட்சிக்கு சேர்த்து வருகின்றனர் என்றும் annamalai கூறியுள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் குடியாத்தம் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்ட போது திமுக போட்டியிடவில்லை. பச்சை தமிழர் வெற்றி பெற வேண்டும், முதல்வராக இருக்க வேண்டும் என மறைந்த முதலமைச்சர் அண்ணாதுரை கூறினார். காமராஜர் இறந்த பின் அவருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கு இடம் கொடுத்தவர் கருணாநிதி என்று அமைச்சர் ஐ பெரியசாமி கூறியுள்ளார். மகன் கூட தந்தைக்கு இவ்வளவு செய்திருக்க மாட்டார். ஆனால் காமராஜர் மேல் இருந்த பற்றால் அவரை போற்றும் வகையில் கருணாநிதி நிறைய செய்திருக்கிறார். அதையெல்லாம் மறைக்க முடியாது. காமராஜர் பிறந்த நாளை கல்வி நாளாக அறிவித்து அரசு சார்பில் விழா எடுக்கிறோம். அவருடைய புகழை போற்றும் ஒரே இயக்கம் திமுகவும் ஸ்டாலினும் தான். சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கிறார். பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாகி விடாது என்றும் அமைச்சர் ஐ பெரியசாமி பேசியுள்ளார். மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவின் ஆதரவாளர்கள் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து தங்களது வாகனங்களிலிருந்து கட்சி கொடிகளை ஆவேசத்துடன் அகற்றியுள்ளனர். மதிமுக துவக்க காலம் முதல் அக்கட்சியில் மல்லை சத்யா உள்ளார். அவருக்கும் கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மை செயலரும் வைகோவின் மகனுமான துரை ஆகியோருக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பனிப்போர் தற்போது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. வைகோ மல்லை சத்யாவை துரோகி என கடுமையாக விமர்சித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக வைகோவை மல்லை சத்யாவும் விமர்சித்துள்ளார். இந்நிலையில் மாமல்லபுரம் மதிமுகவினர் சத்யாவிற்கு ஆதரவாக அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தனர். தங்களின் கார், ஆட்டோ ஆகியவற்றில் பறக்கவிட்டிருந்த மதிமுக கொடிகளை அகற்றியும் பொதுக்கூட்டம் உள்ளிட்டவற்றில் பயன்படுத்தும் பெரிய கொடிகளை வீசி எறிந்தும் தங்களது எதிர்ப்பை காட்டியுள்ளனர். காங்கிரஸ்காரர்கள் ஓட்டுக்காக திமுகவுடன் ஒட்டி கொண்டுள்ளனர். இதைவிட கேவலம் எதுவும் இல்லை என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஐந்து மாநகராட்சி கவுன்சிலர்கள் மீது கொள்ளை, ஊழல் குற்றச்சாட்டு இருப்பதால் ஒரு மாதத்திற்குள் பதவி விலக வேண்டும் என தமிழக முதல்வர் கூறியுள்ளார். எதுவுமே ஒழுங்காக நடக்கவில்லை என முதல்வர் வாயிலிருந்து ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போது எல்லோரது வீட்டுக்கும் சென்று பத்து நிமிடம் பேச முதலமைச்சர் கூறியுள்ளார். நூறு நிமிடம் பேசினாலும் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை. காமராஜரை கொச்சைப்படுத்தியதோடு அது குறித்து விவாதிக்க வேண்டாம் என்கிறார் திருச்சி சிவா. முதலமைச்சரும் ஒரு தலைவரை களங்கப்படுத்தியதாக சொல்லவில்லை, குளிர்காய காத்திருக்கின்றனர் என்றே சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ்காரர்களோ ஓட்டுக்காக இன்னும் திமுகவுடன் ஒட்டி கொண்டுள்ளனர். இதைவிட கேவலம் எதுவும் இல்லை. அப்பட்டமான ஓட்டு அரசியலை திமுக முன்னெடுக்கிறது என்றும் ஓட்டுக்காக ஆயிரம் ரூபாயை கொடுத்துவிட்டு டாஸ்மாக்கில் ஆறாயிரம் ரூபாய் வசூலிக்கின்றனர். இதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களது கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை கட்டுப்படுத்துவோம் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார்.
பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கோரி பத்து நாட்களாக போராடி வருகின்றனர். கடந்த தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களில் பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் stalin வாக்குறுதி அளித்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாதங்கள் முடிந்தும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். அரசு பள்ளிகளில் பனிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் பதினைந்து ஆண்டுகளாக பணி செய்து வருகின்றனர். தற்போது வழங்கும் பனிரெண்டாயிரம் ரூபாய் ஊதியத்தை வைத்து குடும்பம் நடத்த முடியாமல் தவிக்கின்றனர். அவர்களின் அடிப்படை உரிமைகளை கேட்பதில் அரசு அலட்சியம் காட்டக்கூடாது. பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். திருநெல்வேலி பெருமாள்புரத்தில் விதிகளை மீறி கட்டப்பட்டுள்ள தனியார் மருத்துவமனை கட்டடத்தை அகற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் அவரது சகோதரர் நவீன்குமார் உட்பட ஐந்து பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்காக விண்ணப்பித்துள்ள இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கான எழுத்துத் தேர்வு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதாக தமிழக போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.